சென்னை எண்ணூர் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு முன்னணி தயாரிப்பு நிறுவனத்திற்கு பார்த்தீங்கன்னா ஹெவி டிரைவர்ஸ் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதற்கான தகவல் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நமக்கு இருபத்தைந்தாயிரம் வரைக்கும் மாத சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த ஹெவி டிரைவர்ஸ்க்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா கம்பெனி உட்பகுதியில் மட்டும்தான் உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கும் அப்படின்றதும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பது வயது வரை உடையவர்கள் இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த நிறுவனத்தில் ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஷிஃப்ட் மட்டும்தான் ரன் ஆகுது. எட்டு மணி நேரம் மட்டுமே உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உணவு வேலை நேரங்களில் உங்களுக்கு வழங்கப்படுது. வெளியூர்கள்லேருந்து இங்கே வரவங்களுக்கு தங்குமிடத்திற்கு உதவி செய்து தரப்படும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஹெவி டிரைவர்ஸ்க்கான பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா சென்னையில் எண்ணூர் பகுதியில் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கு தெரிந்த டிரைவர்ஸ் யாராச்சும் இருந்தாங்கன்னா இந்த வேலைவாய்ப்பை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு உபயோகமாக இருக்கும். நம்மளுடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பயன்படுத்திக்கங்க. Thank you friends.